Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகைப்பூ கடையில் ரோஜா பூ அப்படி உருட்டி உருட்டி வர மாதிரி எப்படி கட்டலாம் அப்படின்ட்டு தான். அதுக்கு பிளாஸ்டிக் ரோசஸை நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம மல்லிகைப்பூவையும் எடுத்து வச்சுக்கோங்க. பூ கட்டுற நூலுன்னு கடையில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. நான் பச்சை கலர் நூல் எடுத்துருக்கிறேன். உள்ளன் நூலை கட்டுறதுக்கு அவ்வளோ சரியாக வராது, அதனால தான் இந்த மாதிரி நூலை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். எப்போவுமே நூலை எடுத்துகிட்டு ஸ்டார்டிங்கில் கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய நூலை விட்டுட்டு நடுமத்திலிருந்து பூவை கட்ட ஆரம்பிங்க. மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு முடிச்சை போட்டு விட்டுருங்க. பூ கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னொரு சுற்று முடித்து போட்டு விட்டுருங்க. மாலை மாதிரி கட்டுறதுக்கு மொதல் பூவை கட்டியாச்சு. மொதல் பூவுக்கு எப்போவுமே எந்த முறையில் கட்டினாலும் ரெண்டு முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி ரெண்டு முடிச்சு இதுலேயும் போட்டுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பூவை கட்டியாச்சு. இன்னொரு பூவை எடுத்துக்கலாம். பூ கடியில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கிள்ளி எறிஞ்சிருங்க. நமக்கு காம்பு தான் இதில் மெயினு. இன்னொரு பூவை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போது புதுசாக வச்ச பூவோட காம்பையும் இடது கையில் நம்ம நூலை கொஞ்சம் விட்டு வச்சுருக்கோம்ல, அந்த நூலையும் தான் வலது கை நூலால் ஒரு சுற்று சுற்றணும். ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த பூவை கொஞ்சம் நவுட்டிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த பூவை வச்சு கட்டணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூன்னு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பூவுக்கு இடையில ரெண்டு பூக்கள் வர மாதிரி கெட்டியாச்சு. ஒரு சைடு கட்டிட்டோம். அப்போ அடுத்த சைடு இதே மாதிரி ரெண்டு பூக்களை வச்சு கட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். இந்த சைடும் ரெண்டு பூவை கட்டி முடிச்சாச்சு. அப்போ நமக்கு 6 பூக்கள் வந்து ஃபஸ்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டார் ஷேப் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு சுற்று பூவை கட்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நமக்கு வரணும். எப்போவுமே இடது கையில் உள்ள நூலை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, அதை விட்டுறாதீங்க. 6 பூக்களை வச்சு நம்ம ஒரு ஸ்டார் ஷேப் கொண்டு வந்தோம்ல, அதுதான் ஒரு செட்டு. அதே மாதிரியே நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மல்லிகை பூவால் மட்டுமே இந்த மாதிரி கட்டிக்கிட்டே வரணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு 7லேருந்து 8 செட்டு இருக்கிற மாதிரி இந்த மல்லிகைப்பூவை மட்டுமே வச்சு கட்ட போகிறேன். ரோஜா பூக்களை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு துண்டு பூ வந்து மல்லிகைப்பூவாலேயே இருக்கிற மாதிரி மாலையில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் 7லேருந்து 8 செட்டு வரைக்கும் மல்லிகைப்பூவாலேயே இந்த மாதிரி கட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். என்னோடய ஹேண்ட் மூமெண்ட்டை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு பூவை எப்படி எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறது, ரெண்டாவது அந்த பூவோட காம்பையும் அந்த நூலையும் நான் எப்படி பிடிச்சி கட்டுறேன் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கனாலே ஈஸியாக இந்த முறையில் நீங்கள் பூவை கட்டிடலாம். ஸ்டார்டிங்லேயே ரோஸ்லாம் இல்லாமல் மல்லிகைப்பூவால் மட்டுமே ஒரு துண்டு பூ இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பூவை கட்டிக்கிறோம். புது செட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு பூ மட்டும் மல்லிகைப்பூவால் கட்டிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரோஜா பூவை வச்சு கட்ட ஆரம்பிக்கணும்.
இந்த ரோஸை நம்ம எந்த கலர்லனாலும் எடுத்துக்கலாம். உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்கள் இந்த பூவை கட்டுறீங்க அப்படின்னா அந்த கலரில் கூட நீங்கள் இந்த ரோஸை எடுத்துக்கலாம். அந்த ரோஸையுமே ரோஸோட காம்பையும் இடது கையில் உள்ள நூலையும் நல்லா பிடிச்சிட்டு வலது கையில் உள்ள நூலால் சுற்றுங்க. மல்லிகைப்பூவை நம்ம எப்படி கெட்டினோமோ அதே மாதிரி தான் ரோஸையும் வச்சு கட்டணும். ஒவ்வொரு செட்லேயும் அதாவது ஒரு ஸ்டார் ஷேப் வர்றதுக்கு நம்ம 6 பூ வச்சோம்ல, அந்த 6 பூவில் ரெண்டாவது பூவாக நம்ம ரோஸை வச்சு கட்டணும். அதாவது ஒரு செட்டில் மொதல் பூவை மல்லிகைப்பூவை வச்சுட்டு ரெண்டாவது பூ ரோஸை வச்சு கட்டிட்டு மீதம் அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே நம்ம மல்லிகைப்பூவால் கட்டிக்கணும். இந்த மாதிரி பொடி பூவை வச்சு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடம் கொஞ்சம் அந்த செட்டு ஃபுல்லாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கும். அதுக்கு நீங்கள் இன்னொரு மல்லிகைப்பூவை வச்சு கட்டிக்கலாம். அதாவது ஒரு செட்லேயே 6 பூக்கு பதிலாக 7லேருந்து 8 பூக்கள் வரைக்கும் அந்த பூக்களை பொறுத்து நம்ம கட்ட வேண்டி வரும் அப்படின்னு சொல்கிறேன். பூக்கள் வந்து பருசு பருசாக நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சுன்னா நம்ம கணக்குக்கு அதாங்க ஒரு செட்டுக்கு 6 பூ கணக்கு கரெக்டாக வந்துடும். பொடி பூவாக இருந்துச்சுன்னா, அதாவது சின்ன சின்ன பூக்களாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போது நம்ம ஒரு பூவை எக்ஸ்ட்ரா வச்சு அந்த ஒரு சுற்று ரவுண்டு, அதாவது ஒரு செட்டு பூவை நம்ம கட்டி முடிச்சிடலாம். ரோஸ் வச்சு கட்ட ஆரம்பித்த செட்டில் செகண்டு பூவாக ரோஸை வச்சதுக்கப்புறமா மல்லிகை பூவாக வச்சு ஒரு ஸ்டார் ஷேப் வர மாதிரி கெட்டியாச்சு. ரோஸ் வச்சதில் ஒரு செட்டை நம்ம கட்டி முடிச்சாச்சு. ரோஸ் வச்சு கட்டுற மொதல் செட்டில் மொதல் பூ மல்லிகைப்பூ, ரெண்டாவது பூ ரோஸ் பூ வச்சு நம்ம கட்டினோம். ரெண்டாவது செட்டு ரோஸ் வச்சு கட்டும்போது மொதல் பூ மல்லிகைப்பூ, ரெண்டாவது பூ மல்லிகைப்பூ, மூணாவது பூவாக தான் நம்ம ரோஸை வச்சு கட்டணும். இந்த மாதிரியே கட்டிகிட்டே வந்தோம்னா பாருங்கள், ரோஸ் எல்லாம் அப்படி கிராஸாக வர மாதிரியே நமக்கு பூ கட்டி முடிக்கும்போது கிடைக்கும். ரெண்டாவது செட்டில் மொதல் பூவும் ரெண்டாவது பூவும் மல்லிகைப்பூ, மூணாவது பூ ரோஸ் பூவையும் வச்சு கட்டினதுக்கப்புறமா மல்லிகைப்பூவாலேயே மீதம் இருக்கிற அந்த செட்டை ஃபுல்லாக, அதாவது அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிடணும். மூணாவது செட்டில் மொதல் 3 பூ மல்லிகைப்பூவை கட்டிக்கணும். நாலாவது பூவாக நம்ம ரோஸை வச்சு கட்டணும். ரோஸை கட்டி முடிச்சதுக்கப்புறமா மீதம் இருக்கிற அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே மல்லிகைப்பூவால் கட்டிடணும்.
இந்த மாதிரியே அடுத்தடுத்த செட்டெல்லாம் நல்லா கவுண்ட் பண்ணி கரெக்டாக கட்டிட்டு வந்தோம்னா மாலையில் எப்படி ரோஜா பூ வந்து அப்படி சைடாக அடுத்தடுத்து வருமோ அதே மாதிரி நம்ம மல்லிகைப்பூக்கு இடையில ரோஜா பூக்கள் வந்து சைடு சைடாக வர மாதிரி அழகாக கட்டி முடிச்சிடலாம். தேவையான அளவு ரோஜா பூக்களை வச்சு நடுமத்தில் கட்டினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வச்சோம்ல ஒரு துண்டு பூ அளவு மல்லிகைப்பூ, அதே அளவு கடைசிலையும் வச்சு கட்டி முடிச்சிருங்க. கடைசிலையும் ஒரு துண்டு மல்லிகைப்பூ மட்டுமே வர மாதிரி கட்டினதுக்கப்புறமா அந்த நூலை கட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு நூலையும் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க. பூவை கட்ட ஆரம்பிக்கும் போது மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு தானே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி நல்லா முடிச்சு போட்டதுக்கப்புறமா இப்போவும் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு பூவை கட்டி முடிச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தது ஃபஸ்ட்டு மெத்தடு. இது நார்மலாக மாலை கட்டுற மாதிரியே எப்படி மல்லிகைப்பூக்கு இடையில ரோஜா பூக்கள் வந்து சைட் சைடாக வச்சு கட்டணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸ்வபா, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா, இதெல்லாம் எனக்கு கெட்டவே வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ரெண்டாவது மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய ரெண்டாவது மெத்தடில் எப்படி இந்த மாதிரியே பூவை கொறுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க ரெண்டாவது மெத்தடுக்கு போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மல்லிகைப்பூவும் ரோஜா பூக்களையும் எடுத்துக்கோங்க. பூ கட்டுற நூல் எடுத்துகிட்டு அதை ஊசியில் கொறுத்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே நூலால் பூவை கொறுக்க போகிறோம் அப்படின்னா நூலோட கீழ்ப்பகுதியில் நல்லா பரு முடிச்சா போட்டு விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் பூ மேலே மேலே கொறுக்கும் போது கீழே உருந்து விழாமல் இருக்கும். பூ கீழ் பக்கமாக உருந்து விழாத அளவுக்கு நல்லா பரு முடிச்சா போட்டு விட்டாச்சு. இப்போ ஊசியை உருளைக்கிழங்கு மேலே குத்தி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடில் ஒரு செட்டுக்கு 6 பூக்கள் வர மாதிரி மாலை எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டணும். அதே மாதிரி தான். ஆனால் இந்த மெத்தடில் 6 பூக்கள் வர மாதிரி பூக்களை நம்ம கொறுக்கணும். பூக்கள் வந்து 6 தான் வைக்கணும்னு இல்லை, 8 பூக்கள் கூட வச்சு கொறுக்கலாம். ஆனால் பூக்கள் வந்து கிராஸ் கிராஸாக இந்த மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மெத்தடில் சொன்ன மாதிரியே தான் ஒரு 7லேருந்து 8 செட்டு வரைக்கும் இந்த மாதிரி மல்லிகைப்பூவை மட்டுமே ஸ்டார்டிங்கில் கொறுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ மல்லிகைப்பூ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதோ அந்த அளவு கூட நம்ம இந்த மாதிரி கொறுத்துக்கலாம். ஒரு துண்டு மல்லிகைப்பூ வர மாதிரி கொறுத்ததுக்கு அப்புறமா கொறுத்த பூக்களையெல்லாம் கீழே நூலில் இழுத்து விட்டுக்கோங்க. ரோஜா செட்டை கொறுக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு செட்டு, அதாவது 6 பூக்கள் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கோர்த்துக்கலாம்.
ஒரு செட்டு மல்லிகைப்பூ கொறுத்ததுக்கப்புறமா ஒரு ரோஜா பூ எடுத்து கொறுத்துக்கோங்க. ஒரே ஒரு ரோஜாவை கொறுத்ததுக்கப்புறமா ஒரு செட்டு பூ, அதாவது 6 மல்லிகைப்பூவை வட்டமாக வர மாதிரி கொறுத்துக்கலாம். ரோஸ் பூ கொறுத்ததுக்கப்புறமா ஒரு செட்டு மல்லிகைப்பூவும் கொறுத்ததுக்கப்புறமா இன்னொரு ரோஸ் பூவை கொறுங்க. இப்போ நம்ம கொறுக்கும்போது என்ன கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொறுத்த ரோஸுக்கு இப்போ கொறுக்கிற ரோஸு கிராஸில் வருதா அதை மட்டும் பார்த்தா போதும். ரெண்டாவது ரோஸை கொறுத்ததுக்கப்புறமா ஒரு செட்டு மல்லிகைப்பூ, அதாவது 6 மல்லிகைப்பூவை இந்த மாதிரி கொறுத்துக்கோங்க. மல்லிகைப்பூவை நம்ம எப்படி நார்மலாக கொறுப்போம் அதே மாதிரி தான். ஆனால் என்ன, இடையில ரோஜா பூக்கள் வந்து கிராஸாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து இந்த மெத்தடில் கொறுக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம மூணாவது ரோஜாவையும் கொறுத்துடலாம். ரோஜாவோட காம்பை பிடிச்சி நம்ம ஊசியில் கொறுத்தோம்னா கொறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ரோஜாவோட பெட்டல்ஸ், அதாங்க ரோஜாவோட இதழ்களை நம்ம ஊசியில் கொறுத்தோம்னா ஈஸியாக கொறுத்துடலாம். இந்த மாதிரியே நம்மகிட்ட இருக்கிற மல்லிகைப்பூவையும் ரோஜா பூவையும் மாற்றி மாற்றி கொறுத்துட்டு வந்தோம்னா மாலை கட்டுற மாதிரியே ரோஜா பூக்களெல்லாம் சைட் சைடாக மல்லிகைப்பூக்கு இடையில அழகாக வந்துடும். நிறைய பேர் யோசிப்பீங்க, செகண்ட் மெத்தட் தான்ப்பா ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈஸியாக கொறுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு மெத்தட்லேயுமே உங்களால் கட்ட முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக அது பெஸ்ட்டு ரிசல்ட்டு தாங்க கொடுக்கும். அது மாதிரி தான் நமக்கு வரவே வராதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணாமே விட்டிங்கன்னா அது எப்படிங்க வரும்? அதனால் ட்ரை பண்ணுங்கள், உங்களாலையும் அந்த மாதிரி கட்ட முடியும். எனக்கு எதுவுமே தெரியாது அப்படி சொல்கிறத விட எனக்கு எல்லாமே தெரியும் அப்படி சொல்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் ட்ரை பண்ணுங்கள், வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா கூல். இந்த மாதிரி ஈஸியாக பூவை கொறுத்துட்டு போயிருங்க. மல்லிகைப்பூவை மட்டுமே வச்சு ஃபஸ்ட்டு கொறுத்தோம்ல, அதே அளவு கடைசியாகவும் வச்சு கொறுத்து முடிச்சிருங்க. பூவெல்லாம் கொறுத்து முடிச்சதுக்கப்புறமா மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு பூவை நல்லா கட்டி விட்டுறணும். அப்படின்னா தான் பூ வந்து மேல் பக்கமாக உருந்து வராமல் இருக்கும். அவ்வளோதான், மல்லிகைப்பூக்கு இடையில ரோஜா பூக்கள் எப்படி சுற்றி சுற்றி வர மாதிரி ஈஸியாக கொறுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.